விவாகரத்தான ஒரு பெண்ணிடம் இந்த சமூகம் நடந்து கொள்கிற பேச்சுல இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, எரிச்சலா இருக்கு?
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல.
ஒரு சின்ன தவறு நடந்தா அதுக்கு இதுதான் காரணம்வாங்க. அது அவங்களுக்கும் நடக்கும்.
குத்துனா
ஏய்யா
சும்மா
எங்களுக்கு சாதாரணமா நடந்தா அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு பாப்பாங்க.
அது உண்மை நடக்கும், நடக்க தான் செய்யும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நீங்க ஊருக்கு வர்றீங்கன்னு உங்க சொந்த பந்தமெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கும்ல.
இந்த பொண்ணு பேசி அந்த பொண்ணு கிட்ட பேசி சின்னதா இருக்கிற சண்டையை பெருசாக்கி இவங்களை விலக்கி விட்டுருவாங்களோ.
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா? அதை விடுங்க.
இத பாரு, நான் ஃப்ரீயா இருக்கேன், எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க கூட இருந்துட்டு இவனுக்கு சோத்தாக்கி போட்டுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இந்த லைஃப், ஏன்னா இங்க அங்க ஒருத்தவங்க சொன்னாங்க நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன்.
என்னடா என்னையா போட்டு குடுக்குற? டேய் இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ
ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறதுக்கும் ஜாலியா இருக்கிறதுக்கும் இந்த சமூகத்துல வந்து இடம் இருக்கான்னு கேட்டா அது நாங்களாம் தர மாட்டோம் சார்.
ராமு, இந்த நாய் எங்க இருந்து போக சொல்லி, இல்லைன்னா வெட்டு கூட்டாகி போடு. உனக்கு இவருக்கு ஆகாதுல்ல.
இன்னொரு ஒரு டிவோர்ஸிய பார்த்தா என்னுடைய வீட்ல இருக்க பெண்கள் அது உதாரணமா எடுத்துக்கொள்ளலாம்னு உங்க சுய புத்தி எங்க போச்சு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி. அதுதான் நான்
Why are you taking such examples? எனக்கு புரியவே இல்லையே.
இதான்
நான் ஒரே குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மதர். நான் போய் அந்த கொசுவை கொண்டு வந்துடுறேன்.
சொல்றேன், ஒரு கட்டுப்பாடுன்னு சொல்றேன். இதை தான் நான் சமூகம்.
நாங்க கட்டுப்பாடு இல்லாதவர்கள் என்று உணர்த்தியது யார்?
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நான் வந்து இன்னொருத்தரை போயிட்டு வந்து திருமண முறிவை நோக்கி தூண்டுவேன் அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
டேய் சொல்றா.
இல்ல குண்டக்கன்னா குண்டக்கா மண்டக்கன்னா
அதுதான் சர்டிஃபைட் பர்சன் சார்.
என்ன certified person?
டைவர்ஸ்ன்ட்டாங்களே அவங்க தான்.
அப்படியா? அப்படித்தான்.
Divorce is a certification உங்களுக்கு உணர்த்தியது யார்?
நீங்க தான்.
பெரியவரை இப்படி திட்டுறீங்க யாரு? இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க.
சுப்ரீம் கோர்ட்ல பாஸ் பண்ணாங்களா it is a சர்டிபிகேட்னு?
இல்ல, நீங்க
இந்த லீகல் சிஸ்டம் இந்த கண்ட்ரில பாஸ் பண்ணிருக்கா?
இதுக்கெல்லாம் என்னால ஆன்சரே பண்ண முடியலடா, ரொம்ப டிபிகல்ட்டா இருக்கு.
அது ஒரு சிறு குறிப்பான ஒரு குறியாவது அதுல வந்து உண்மையா இருக்கணும். நீங்க சொன்னதுல
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் பேசக்கூடாது.
இரு- இருக்கும் வேற, இருக்கு வேற, இருக்கலாம் வேற.
இருக்கு. கல்யாண வீட்டுகள்ல வந்து
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ
எல்லா வார்த்தைகளுக்கும் தமிழ்ல வெவ்வேறு அர்த்தம் இருக்கு.
இருக்கு.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க.
எங்க வாழ்க்கையில் இருந்த சில பல பிரச்சனைகளால் இந்த முடிவை நாங்க எடுக்க வேண்டி இருந்தது.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா. ஏன் சகல இந்த மருந்தடிக்க தொழில தூக்கி போட்டு.
But you cannot tell that we are an eyesore in the society. நீங்க அதை சொல்லாதீங்க.
நிறுத்துடா. டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறான். ஐயோ, டேய்.
என்ன சார் சமூகம் சமூகம்னு நீங்க சொல்றீங்கல்ல? சரி.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
ப்ராப்ளம் அல்லாத பெண்களுக்கு இந்த சமூகம் என்ன செஞ்சுச்சு?
மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
ரீஹாபிலிட்டேட் பண்ண இந்த சமூகம், the so called சமூகம் என்ன செஞ்சுச்சு?
நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
கண்ட்ரில இருக்க எல்லா
அவங்களும் அவங்கள பத்தி சொல்லல, அவங்கள பத்தி சொல்லல.
யாரை பத்தியும் சொல்ல.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க இப்ப?
ஆஹா, வளைய விரிக்கா வம்பளுக்குறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
ஒரு உமன் வந்து இண்டிபெண்டன்ட்டா இந்த சமூகத்தில் எக்ஸிஸ்ட் ஆக முடியும், அந்த கான்ஃபிடன்ஸ் தான் உங்களுக்கு பயம்.
பாயிண்ட் இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
உங்க பயம் வந்து உங்க மகளை கெடுக்கிறது கிடையாது. நான் நின்று ஒருவேளை கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து நின்றா நீ you will be happy, கரெக்டா?
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நான் ஒரு திருட.
என்ன
என்னால முடியும். நீங்க எந்திரிச்சு வரும்போது நாங்க ஏத்துக்க மாட்டோம்ன்றது தான் உங்க பிரச்சனை.
நீங்க
இவன் திருந்த மாட்டாயா? இவன் திருந்தவே மாட்டான். இங்க பாரு, நீ யாரு எவருன்னு கண்டு
ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் எனக்கு பொருட்டல்ல. உங்களுடைய டிசிஷன் என் பொருட்டல்ல.
இன்னும் காலகட்டம் மாறல மேம். நம்ம வேணா மாஸ்க் போட்டு.
மாறிடுச்சு சார்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அவங்க சொல்ற மாதிரி சமூகத்துல இன்னும் மாறல, சமூகத்துல புறையோடு இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
பயமே என்னன்னா, நீ டிவோர்ஸ் ஆகி கூனி குறுகி போய் உட்கார்ந்து இருந்தா நான் உனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்ல.
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
ஏன் மாஸ்டர் இந்த நங்கூரத்தை உங்களுக்கு
என்ன பாதிக்கல, நான் தன்னிச்சையா எழுந்து என் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு பொண்ணு பேசிட்டா உங்களுக்கு பயமா இருக்கான்னு கேட்கல.
ஒரு அடி விழுந்துச்சு, சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
பயம் இருக்கு, அந்த சமூகத்தோட பயம். ஆமா, இந்த
இதெல்லாம் இத எங்க பிடிக்கிறான்?
சமூகத்தோட கட்டுப்பாடு நாங்க வச்சிருக்க சில விஷயங்களை நீங்க உடைச்சு எரிஞ்சிருவீங்க.
பஞ்சனம் இல்லாம உழைக்கணும். ஆஹா, அருமையான பாலிசி. Keep it up. இந்தியாவில ஏன் உணவு பஞ்சம் வராது?
கட்டுப்பாடுன்னு சொன்னது என்ன? ஆணை சார்ந்து ஒரு பெண் பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பது கட்டுப்பாடுன்னு சொல்றீங்களா?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு?
பதினோரு பேர் ஆடுற இதுல
இந்த கிரிக்கெட் இதெல்லாம் வேண்டாம் இப்ப எனக்கு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு நேரா சொல்லாம எதுக்கு கிரிக்கெட் பந்து ஏன் உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்ல?
சொல்றேன் சார்.
ஏன்
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்கும்.
சொல்ல கூச்சமா இருக்காத? நீங்க நேரா சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க, அவ்வளவுதான்.
கொஞ்சம் அடங்கி போய் அட்ஜஸ்ட் பண்ணி போனா இந்த சமூகம் ஜெயிக்கும்.
யார் நீயா? அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அடங்குங்கிற வார்த்தையை எவ்வளவு ஒரு ரூடான வேர்ட் சார். நீங்க எப்படி அதை நீங்க சொல்றீங்க?
எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுரவாங்க? என்ன
ஒரு பெண்ணோட தகப்பை அந்த வார்த்தையை சொல்ல முடியுமா?
சபாஷ், இந்த மாதிரி பெண்கள் தான் நம்ம நாட்டுக்கு தேவை.
அட்ஜஸ்ட் பண்ணு. உங்க டெட்லைன் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு? What is your limit of அடங்கி போ? டிஃபைன் பண்ணுங்க.
ஐயா, நான் மனிதன். நான் நீ எந்த கேட்டகரியிலே பிடிபடல. காலை ஒரு குளோஸ் அப் எடுத்துக்க.
Deadline, what is deadline? லைஃப்ல இன்னைக்கு வெளிய போனா நான் டெட் ஆச்சுனா.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
பாத்தீங்களா, நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டே நீங்க டிஃபீட் பண்றீங்க.
வளராதீங்க சார். அவங்க
ஏய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்.
அடங்கி போன்னு சொல்றதுக்கு டெட்லைன் எது வரைக்கும் நான் அடங்கி போகணும்னு கேக்குறாங்க.
இந்த குடும்பம் உடையாத வரைக்கும் நீங்க அடங்கி போலாம்.
இங்க வா.
At the cost of the child's life, அந்த பெண்ணுடைய உயிர் போகும் வரையிலா?
வல்லார் இல்லையம்மா.
ஆமாயா.
என்னையா சொல்ற?
உண்மைதாயா சொல்றேன். அந்த ஆளுடைய கல்லுங்க.
விவாகரத்து பண்ணுங்க, ஆனா அது வந்து சமூகத்துக்கு கேடுன்னு தான் சொல்லுவேன் திருப்பி.
என்ன கேடு விளையும்?
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க
இவங்க வந்து அந்த குழந்தைய வளர்க்கும் போது இவங்களும் பட கஷ்டப்பட்டு ப- பண்றாங்க.
கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
கணவர் இல்லாமல் ஒரு பெண் பிள்ளைகளை வளர்ப்பது அப்படிங்கிறது கேடாகும் நினைக்கிறீங்க.
ஆமா.
இப்போ
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது எதுப்பா?
டூ மச்?
இப்போ கணவர் இறந்து போனாலும் கூட ஒரு பெண் பிள்ளைகளை வளர்க்கிறா, அது சமூகத்திற்கு கேடு இல்லையா?
என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வராடா.
இந்த இடம் எனக்கு கொஞ்சம் புரியாம போயிடுச்சு. நீங்க பேசுனதுல நான் நீங்க சொன்ன மாதிரி
இல்ல இல்ல, இப்பதான் உங்களுக்கு புரியுது, அதனாலதான் பதில் இல்ல.
நாங்க எப்படி நம்புவோம்?
ஆஹா, என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே.
நான் வளைஞ்சு போறேன், என் ஒய்ஃப் வளைஞ்சு போறாங்க, எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் பசங்க நல்லா இருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
என் ஒய்ஃப் விட்டு கொடுத்துட்டு வர்றதுனால தான் நான் நல்லா இருக்கேன்.
மறுபடியும் நீங்க விட்டு கொடுக்கறது இல்ல, உங்க ஒய்ஃப் விட்டு கொடுக்கணும்.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
இருக்காங்க சார், கூப்பிட்டு கேட்டு.
யாரு?
ஒய்ஃப் இருக்காங்க.
மேடம் வாங்க மேடம்.
அவளை நீதான் லவ் பண்ண. நானா? டேய், என்ன கிட்ட கொடுத்துற நீ?
நான் சொல்றபடி தான் அந்த குடும்பம் நடக்கணும், பெண் அடங்கி தான் போகணுங்க.
அது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
அது நீங்க ஒத்துக்க மாட்டீங்க.
ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும். சரி, பக்கத்து வீட்டுல
ஒரு பட்டுன்னு இருக்கும். உங்க பொண்ணான கையால அந்த பெல்ல மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.